தமிழ் சினிமாவில் பிரபல காமெடி நடிகராகவும் விஜய் டிவியோட நிகழ்ச்சி தொகுப்பாளராகவும் இருக்கிறவர் தான் நடிகர் தாடி பாலாஜி. இவர் nithya அப்படின்றவங்களை காதலிச்சு மேரேஜும் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு poshika அப்படின்ற ஒரு மகளும் இருக்காங்க. பட வாய்ப்பு இல்லாதனால இப்போ தாடி பாலாஜி வந்துட்டு விஜய் டிவி நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி வந்துட்டு இருக்காரு. தாடி பாலாஜிக்கும் அவரோட மனைவி நித்யாவுக்கு இடையான கருத்து வேறுபாட்டுனால இப்போ இவங்க தனித்தனியா பிரிஞ்சு வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தாடி பாலாஜி தன்னை கொடுமைப்படுத்துறதா நித்யாவும் nithya மீது தாடி பாலாஜியும் போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. இது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். இந்த நிலையில nithya வந்துட்டு வருகிற நாடாளுமன்ற தேர்தல்ல போட்டியிடுறாங்களாம். அதுவும் தமிழ்நாட்டுல இல்லையாம், டெல்லியில தான் nithya நாடாளுமன்ற தேர்தல்ல போட்டியிடுறாங்களாம். இது சம்பந்தமா nithya பரபரப்பு பேட்டி ஒண்ணு கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காஞ்சிபுரம் தனி தொகுதியில போட்டியிட நான் முடிவு செஞ்சிருந்தேன். ஆனா நான் தமிழ்நாட்டுல எந்த தொகுதியில போட்டியிட்டாலும் அங்க எல்லாம் தாடி பாலாஜி போயிட்டு அசிங்கமா பேசுறாரு. தாடி பாலாஜினால என்னோட இமேஜே டேமேஜ் ஆயிருக்கு. அதனாலதான் தாடி பாலாஜிக்கு பயந்துகிட்டு இப்போ தமிழ்நாட்டை விட்டு டெல்லியில வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட இருக்கேன் அப்படின்னு nithya அதிரடியா தெரிவிச்சிருக்காங்க. நித்யாவோட இந்த செயலுக்கு சில பேர் ஆதரவு தெரிவிச்சிருந்தாலும் பலரும் நித்யாவை சரமாரியா திட்டி வந்துட்டு இருக்காங்க. நித்யாவோட இந்த செயல் மேலும் தாடி பாலாஜியை கோபப்படுத்தி இருக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நித்யாவோட இந்த செயலை பத்தியும் தாடி பாலாஜியை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.